ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். ஆக்சுவலாக இப்படித்தான் மாடு ஏமாற்றி விற்கிறாங்க, அதோட part two ன்னு வச்சுக்கோங்க. நான் ஹெட்டிங் அப்படி தான் வைக்க போகிறேன், உங்களுக்கு கேப்ஷனாக நான் அப்படி தான் கொடுக்க போகிறேன். ஆக்சுவலாக இப்போ வந்து நான் ஃப்ரெண்டு வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தார். ஆக்சுவலாக இந்த இந்த வீடியோ பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டிங்களா பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக நான் அந்த வீடியோ பா பார்த்தேன், ஃபுல்லாக பார்க்கல, சும்மா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டேன். ஆக்சுவலாக அந்த பேட்டி எடுக்கிற ஆள் பைசா வாங்கிட்டு பைசா வாங்கிட்டு அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்து பேச சொன்னால் அந்த ஆள் ஐம்பது ரூபாய்க்கு பேசுகிறான். ஆக்சுவலாக பேட்டி எடுக்கிறவன், மாடு விற்கிறவன் பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்சுவலாக பேட்டி எடுக்கிறவன் என்ன கேட்குறான்னா, சார் நல்லா ஹெவி சைஸாக நம்ம மடி என்ன பிரதர், ஓ அசால்ட்டாக இருபத்தஞ்சி லிட்டர் கறக்கும் அப்படின்றான். அவன் ஆக்சுவலாக நடிக்க வந்தவனே அப்படி கேட்குறான்னா மாடு விற்கிறவன் எந்த ரேஞ்சுக்கு பேசுவான் அவங்களுக்கு? அவன் என்ன சொல்கிறான், நல்ல மழை வெயிலுக்கு நல்லா தாங்கக்கூடிய மாடுன்ற. ஆக்சுவலாக இவங்களுக்கு தெரிஞ்ச ப்ரீடு ஜெர்சி, ஹெச்எஃப்பு, கிர்ரு, இந்த மூணு ப்ரீடு தான். இதை மூணையுமே வச்சு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா ஆட்டையை போடுறானுங்க மக்கள்கிட்ட. ஸோ எப்படி மக்களும் ஏமாந்து போய் வாங்குறாங்க அப்படின்னு தான் எனக்கு தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்எஃப் ஜெர்சி மட்டும்தாங்க, நான் ஹெச்எஃப் ஜெர்சி கிர்ரு, ஸோ இது மட்டும்தான் ஓரளவுக்கு நல்ல பால் தரக்கூடிய இனங்கள். இது வந்து நம்ம இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கலப்பினம் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இப்போ இருக்கக்கூடிய மாடுகளோட தரமே ரொம்ப குறைஞ்சி போச்சு. அந்த ஒரிஜினாலிட்டியே இல்லை. அவனுங்க என்ன சொல்கிறாங்க, மழை வெயிலுக்கு தாங்குன்றானுங்க, வெயிலுக்கு தாங்குன்றானுங்க. இது பாருங்கள், வால் நீளம், கால் நீளம், எலும்பு கணம், நல்ல லட்சுமிகரமான மூஞ்சி. அவனுங்க நல்லா பாருங்கள் குளிப்பாட்டி மாட்டை சந்தனம் போட்டு வச்சு கயிறு, தலைக்கயிறு, கொம்பு கயிறு, மூக்கு கயிறு எல்லாத்தையும் மாற்றி முகரஞ்சண்டெல்லாம் போட்டு, ஸோ மாட்டை பக்காவாக அப்படியே பளிச்சுன்னு மாடு பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு எப்படி லட்சிகரமாக இருக்குது பார்த்தீங்களா, லட்சுமிகரமாக இருக்குது பார்த்தீங்களா. மாடு பார்த்தீங்களா, எலும்பு எப்படி இருக்குது, கால் எப்படி இருக்குது, அசிங்கமாக சொல்லக்கூடாது. ஆக்சுவலி அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு வந்து பார்த்தோன்னே எனக்கு அவன் சொன்னோன்னே கேட்டோன்னே சிரிப்பு தான் வந்துச்சு. ஆக்சுவலாக மடி கன்று போடும்போது மாடுகளுக்கு எப்படின்னா மாடு நடக்க முடியாது. இந்த கலப்பின மாடுகளுக்கு மடி ஃபுல்லாக வைக்கும். ஸோ அது வந்து மடி பால் மடி கிடையாது ஆக்சுவலி. அதை பார்த்தீங்க அப்படின்னா அது மடி வீக்கம். ஸோ பிளட் ஃப்ளோ ஓவராக இருக்கும். ஸோ மடிக்கு பால் ஊறுறதுனால பிளட் பிளட் ஃப்ளோ ஓவராக இருக்கும். ஸோ ஓவராக இருக்கிறப்ப நரம்புகள் எல்லாமே வீக்கமாகும். மடி வந்து நீர் மடி, நீர் வீக்கம், நீரேறி மடி வீக்கமாக இருக்கிறதுனால தான் மடி ரொம்ப ஃபுல்லாக ஹெவியாக இருக்கிறது. ஆக்சுவலி மாடு ஒரு ஒன் மந்த் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா மாடு அப்படியே மா கன்று போடும் மாடு இந்த மாடு தான் அப்படி மடி இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளாலே நம்ப முடியாது. மடி அந்தளவுக்கு மடி மாறிடும். ஸோ ஒரு ஒம்பது மாதம் ஒம்பதரை மாதத்துல நிற மாதமாக இருக்கிற மாட்டை நம்ம வந்து இந்த மாடு இருபத்தஞ்சி லிட்டர் கறக்கும், முப்பது லிட்டர் அடிச்சு விட்றானுங்க, ஏக வசனத்துக்கு அடிச்சு விட்றானுங்க. ஸோ இது அதுவும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது கொம்பு டைப் மாடு, இது ஜெர் ஹெச்எஃப்லேயே கொம்பு டைப் மாடு, இது நல்லா வெயில் தாங்கும் அப்படின்றானுங்க. கொம்பு இல்லாத மாட்டை இதை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணணும், இதுக்கு இது கொடுக்கணும் அது கொடுக்கணும் அப்படின்றானுங்க. ஆக்சுவலாக என்ன சொல்கிறதுன்னு ஏது சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. மக்கள் ஏமாந்து போய் வாங்கிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆக்சுவலாக நானும் நிறைய வாரத்துக்கு இருபத்தஞ்சி மாடுகள் எங்கள் பண்ணையிலேருந்து போவோம். ஆக்சுவலாக அதெல்லாம் பண்ணையே இல்லை. ஆக்சுவலி டைரி ஃபார்ம்னு பேர் வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அது சேல்ஸ் பண்ண தான். ஆக்சுவலாக பண்ணனே சொல்லக்கூடாது. எப்படி டைரி ஃபார்ம்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. பால் கறந்து ஊற்றுனா தான் அது டைரி பால் பண்ணையாகும். எப்படி சும்மா மாட்டை வந்து ஏமாற்றி மக்கள்கிட்ட தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறானுங்க அவனுங்க, அது எப்படி பால் பண்ணையாகும்? அது ஒரு கொஸ்டின், பெரிய கொஸ்டின். ஸோ மக்கள் ஏ அதான் மக்கள் ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாற்றிக்கிட்டே ஏமாந்த ஏமாத்துறவங்க ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ மாடுகளை, தரமான மாடுகளை எப்படி ஒரிஜினல் ப்ரீடை வாங்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை பார்த்தாலே மாட்டை ஓரளவுக்கு நமக்கு கணிக்க தெரியணும். இது ரெண்டாவது ஈத்தா, மூணாவது ஈத்தா, நாலாவது ஈத்தா. ஆக்சுவலாக நான் இன்றைக்கி இந்த பார்த்த வீடியோஸ்லலாம் மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா நல்லா அந்த மாடுகள் எல்லாமே ஈத்து மாடுகள்.